சர்க்குருவே சரணம். இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த விரிய மரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிகிறதே இல்லை. ஏனோ தானோன்னு வந்துட்டு போகிறீங்க, அப்படி இல்லை. இந்த விரிய மரம் நான் அடிக்கடி ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், மிக அற்புதமான இடம், உங்கள் பாவ புண்ணியங்களை தீர்மானிக்கும் இடம். இது விரிய மரம் நம்ம சொல்கிறோம், ஐயன் இதை மஞ்ச மரம்னு சொல்லியிருக்காரு. இதை சுற்றுறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் ரொம்ப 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 அதிகம். கருணை கூர்ந்து அந்த மரத்தில் ஒரு இலையை கூட பிடிங்கிறாதீங்க, தயவு செஞ்சு எதுவும் கட்டாதீங்க, அதை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஐயனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மரம், பிடிச்ச இடம் அது. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கருணை கூர்ந்து விரியன் மரத்தை போற்றுங்கள், வணங்குங்கள், வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் நல்லது நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சர்க்குருவே சரணம். கணக்கன்பட்டி ஜீவசமாதி என்பது ரொம்ப ஒரு சாதாரண இடமே இல்லை. மிக அற்புதமான பரபிரம்மம், கலியுக சித்தர் ஐயன் வாழும் இடம்தான் இந்த கணக்கன்பட்டி ஜீவசமாதி. ஐயன் மோகன் தோட்டத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கிற இந்த அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலம், எல்லோருடைய கர்மாவையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம்தான் இந்த ஜீவசமாதி. இங்கே இருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான சக்திகளை உணர்ந்தவர்கள் இதை விடுறதே இல்லை. ஆனால் நிறைய பேர் இது உணர்வது இல்லை. அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, யார் சொன்னாலும் கேட்க வேண்டாம். இந்த ஜீவசமாதி ஐயன் ஜீவன் குடிகொண்டிருக்கும் இடம், ஐயன் பரிபூர்ணமாக காட்சியளிக்கும் இடம். உணர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் அதை உணர்ந்திருக்காங்க, திரும்ப திரும்ப வர்றாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஜீவ சமாதியை தொடர்ந்து வந்து வணங்குங்கள். ஐயனிடம் இந்த பின்பக்கம் உட்கார்ந்து ஐயனிடம் வேண்டுங்க, சகலமும் கிடைக்கும். அதில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். செல்வி நம்மளுடைய ஐயன் சர்க்குருவுக்கு சொன்ன மாதிரி நேர்த்தி கடனை பண்ணுறாங்க, நன்றி கடனோட. சரியா? அவர் செர்கியை காப்பாற்றுனதுக்கு மூணு தடவை சுற்றி வரணும் அப்படின்னாங்க. அந்த நன்றி கடனை அவங்க செலுத்துகிறாங்க. சுற்றிட்டு வாங்க, வந்து பேட்டி கொடுக்கணும். சர்க்குருவே சரணம். செல்வி இன்னைக்கு வந்து பெரிய மரத்தை மூணு சுற்றி சுற்றிருக்காங்க. ஏன் சுற்றுனீங்க மூணு சுற்றி? என்னத்துக்காக?
சர்க்குருவே சரணம்.
ம்
எங்கள் சரசக்கா ஐயா கூட இரு போய் ஐயாவை பார்த்துருக்காங்க.
ஆ சரி.
ஐயா சொன்னாங்களா சரசக்கா கிட்ட, அது மஞ்ச மரம் சாமி, அந்த மஞ்ச மரத்தை மூச்சோட சுற்றுனா மூஞ்சில் இருக்க மங் மூஞ்சில் இருக்க மங்கெல்லாம் போகும் அப்படி சொன்னாங்க.
ம் ஆ ம் சரி,
அப்புறம் நானும் ஃபாலோ பண்ணுறேன்.
ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாம், எல்லோரும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஆமாம், சரி சரி. குருவே சரணம். இன்னொரு வார்த்தை இன்னைக்கு அண்ணி வாயிலிருந்து வந்தது.
அந்த விரிய மரம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது மஞ்ச மரம்னு ஐயா சொல்லுவாராம்.
என்கிட்ட மஞ்சள் மரம் தான் எனக்கு சொல்லியிருக்காரு.
மஞ்ச மரம்னு சொல்றாங்க, அவர் மஞ்ச மரம்னு சொல்லியிருக்காரு, அதை சுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் தான் பெரிய மரம்னு சொல்கிறீங்க, எனக்கு மஞ்சள் மரம்.
அதனாலதான் நான் இன்னைக்கு எனக்கு உணர்த்தின விதமாக உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொன்னது, அந்த விரிய மரத்தை சுத்துங்க, அங்கதான் அவர் ரொம்ப உக்கிரமா உயிரோட இன்னைக்கு உயிரோட இருக்கிற மாதிரி இருக்காரு அப்படிங்கிறது அதுதான்.
ம். வந்து சொல்கிறார், போய் மஞ்சள் மரம் சுற்றிட்டு வா, அப்போ தான் முகத்துல இருக்கிற கறி போகும் போ அப்படிங்கிறாரு.
நான் பார்த்துக்குங்க, பெண்களுக்கு நான் மறுபடியும் இந்த வீடியோ மூலமா சொல்றேன், முகத்துல யாருக்கெல்லாம் மங்கு இருக்கோ கருப்பு இருக்கோ அந்த விரிய மரங்கிற மஞ்ச மரத்தை நீங்க சுத்தி நல்லா ஐயனை வேண்டுனீங்கன்னா நிச்சயமா அன்னைக்கு அது சரியாயிருக்கு பாருங்க.
சரி சரியா சரியாயிடுச்சு.
அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க.
ம். அது அங்கே போனதுக்கப்புறம் சரியா இந்த மரத்தை சுற்றிட்டு வந்ததுக்கு சரியாயிடுச்சு.
ம்,
நாளடைவில் பூரா இது அங்கெல்லாம் நல்லா இருந்துச்சு, திரும்பிடுச்சு.
அதெல்லாம் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ரொம்ப இன்னைக்கு நாள் ரொம்ப நல்ல நாள். சரி சரி.
மூணு வாட்டி சுற்றுங்க. இந்த மரத்தில் இந்த தாலி கயிறு இந்த பச்சை துணிலாம் கட்டாதீங்க.
ம்,
அவங்க கேட்கவே மாட்றாங்க.
ஆமாம், சொன்னால் கேட்க மாட்டாங்க யாருமே. சரி.
அப்படிலாம் செய்யவே வேணாம். மூணு சுற்று சுற்றி போங்க, ஏன்னா நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க.
ம் ம், கவலைப்பட வேண்டாம்.
சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். ஐயன் அதிக நாட்கள் வாழ்ந்த இடம் அந்த வீடு தான். விரிய மர பக்கத்தில் இருக்கிற இந்த வீடு ஐயன் வாழ்ந்த இடம். ஐயன் அமர்ந்து எல்லாரையும் வேலை வாங்கின இடம் இந்த இடம். அவர் எப்பயுமே சொல்லுவாராம், நான் தயவு செஞ்சு அடிக்கடி சொல்லியிருக்கேன், டே உன்னோட கஷ்டம் சுமையில என்கிட்ட விட்டுறா சாமி, நீ நிம்மதியாக போடா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாராம். அப்படி ஒரு இடம்தான் இந்த விரியன் மரத்து பக்கத்தில் இருக்கிற இந்த வேப்ப மரத்தடியில் இருக்கிற அந்த பீடம், இந்த வேப்ப மரம். ஐயன் எப்பயுமே உட்காந்து வர்ற மக்களுடைய கர்மாவெல்லாம் அந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய கல்லை தூக்கி போடுங்க உட்காந்துக்கிட்டு தான் அவர் எல்லாம் நடந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அருமையான ஒரு இடம். ஐயன் இருந்ததுனால ஐயனுடைய பாதம் அங்கே வச்சுருக்காங்க. அந்த பாதத்தை வணங்குங்க, நிம்மதியாக வந்து வணங்கு, நிம்மதியாக வணங்குங்க, அமைதியாக வணங்குங்க, சந்தோஷமாக வணங்குங்க. உங்களுக்கு எல்லாம் நூறு சதவீதம் கிடைக்கும். வாருங்கள். என்ன சொல்ல வரீங்க ஐயாவை பற்றி சொல்லுங்கள்.
புது வருஷத்துக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறேன்.
சரி
எல்லாம் புது வருஷத்துக்கு சத்குரு கோயிலுக்கு வாங்க, வந்து மனசார கும்பிடுங்க, நினச்சது நடக்கும்.
சரி, ஆ கண்டிப்பாக
யாரும் கவலைப்படாதீங்க. ஆனால் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வரேன்னு சொல்லி சங்கடப்படாதீங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் வாங்க, வந்து சாமி கும்பிட்டு போங்க, நினச்சது நடக்கும்.
வந்துடணும். சர்க்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
சர்க்குருவே சரணம். சர்க்குருவே சரணம். ஐயனே, ஞான வள்ளலே, பரம்பொருளே, உங்களை பார்க்க வந்திருக்கிற இத்தனை மக்களுடைய விஷயங்களையும் நல்லது பண்ணுங்க, நல்லதே செய்யுங்க. என்னுடைய பரிபூர்ண வேண்டுகோள். ஐயனுடைய அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.